Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
கலைஞர் நினைவிடத்துல வந்து நடந்த அந்த சம்பவம், அதாவது அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் பின்னாடி நிக்கிறாங்க, ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் அவர்கள் முன்னாடி வா அப்படிங்க, முன்னாடி வாங்க அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. பக்கத்துல ராஜ்நாத் சிங்கும் சொல்றாரு. இந்த ஒரு சுமூகமான இதுவும் ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. அண்ணாமலை அவர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவமா போன் போட்டு அவங்கள வந்து விழாவுக்கு அழைக்கிறதா இருக்கட்டும், அதை வெளிப்படையா அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க. இப்போ வந்து இருக்கிற இடத்துல அவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இதெல்லாம் வந்து எப்படி நம்ம பார்ப்பது?
மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று சொன்ன ஒரு கட்சியில் மாற்று கருத்துடையவர்களை மதிப்பது, அவர்களை ஒரு நிகழ்வுக்கு அழைப்பது அப்படிங்கிறது ஒரு பண்பாட்டு நிகழ்வு. இது அரசியல் நிகழ்வாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு மறைந்த தலைவர், ஒரு நூற்றாண்டு கண்ட தலைவர், அவர் கிட்டத்தட்ட நேரு காலம் தொடங்கி ராகுல் காந்தி காலம் வரைக்கும் அரசியல் செய்த தலைவர். அவருக்கு இருக்கக்கூடிய வரலாற்று பெருமை வந்து தமிழ்நாட்டில் வேற எந்த தலைவர்களுக்கும் சமகாலத்தில் இல்லை. காமராஜர் போன்ற தலைவர்களுக்கு இருந்திருக்கலாம், சமகாலத்தில் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய வரலாற்று புகழ்மிக்க ஒரு தலைவருக்கு ஒரு நாணயம் வெளியிடுறாங்க. அது மத்திய அரசு தான் வெளியிடுது. அப்போ மத்திய அரசினுடைய பிரதிநிதியாக ராஜ்நாத் சிங் வந்து கலந்துக்கிறாரு. அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு மாநில தலைவருக்கு ஒரு மரியாதை செலுத்துறாங்க, அவ்வளவுதான். இந்த அளவில் தான் இதை பார்க்கணும். இதை என்ன நினைக்கிறாங்கன்னா, சித்தாந்த ரீதியாக ஒரு சமூக நீதி கோட்பாடை கொண்டிருக்கக்கூடிய திமுக போன்ற ஒரு கட்சியும் சனாதன கோட்பாடை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாஜகவும் இது மாதிரியான ஒரு அரசு சார்ந்த ஒரு நிகழ்வுல, ஒரு பொது நிகழ்வுல சந்திக்கும் போது இந்த சந்திப்பே விமர்சனத்துக்குரியதாக இருக்கிறது. இன்னும் கூட்டணி மாறலை, இன்னும் தொகுதி உடன்பாடு செய்யலை, அல்லது தேர்தலுக்கு தயாராகலை, அப்படி ஒரு பகிரங்க அறிவிப்பு வந்து நாம் விமர்சனம் செய்தாலும் அதில் ஒரு நியாயம் இருக்க முடியும். அப்படி எதுவுமே இல்லை. இது ஒரு அரசு சார்பு நிகழ்ச்சி. நான் ஒரு ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்றதுக்காக சொல்கிறேன். இப்போ ஒரு காவல்துறையினுடைய ஒரு அதிகாரி மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறையின் அத்துமீறலை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அப்படின்னா நம்ம யார்கிட்ட அனுமதி வாங்கி நடத்த முடியும்? காவல்துறையிட்ட அனுமதி வாங்கி தான் நடத்த முடியும். ஒரு அதிகாரி மேலே நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறோம், ஒரு காவல்துறை அத்துமீறல்னா இன்னொரு உயர் அதிகாரிகிட்ட போய் நம்ம மனு கொடுத்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திக்கிறோம்னு சொன்னோம். இது வந்து எப்படி காவல்துறைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது எப்படி நீங்கள் காவல்துறையிட்டே போய் அனுமதி கேட்பீங்களான்னு கேட்கறது எப்படி வந்து அது அது ஒரு அரசியல் சட்டத்தில் உள்ள ஒரு யதார்த்தம். அது மாதிரி தான் இது. ஒரு மாற்று கருத்துடையவர்கள் மத்திய அரசாங்கத்தில் இருக்கிறாங்க. அவங்க காலத்தில் அவங்களும் மாற்று கருத்துடைய ஒருவருக்கு வந்து ஒரு நாணயம் வெளியிடுவதற்கு காலதாமதம், ஒரு ஒரு வருட காலதாமதம் ஆனாலும் அதை ஒப்புக்கொள்கிறாங்க. இது ஒரு பண்பாட்டு நிகழ்வாக தான் நான் பார்க்குறேன். இதனாலையெல்லாம் அரசியலில் வந்து திமுக தன் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும்னோ, பாஜக பக்கம் வந்து போயிடும்னோ, இதெல்லாம் ஒரு கற்பனையான ஒரு யூகங்கள் தானே தவிர இதற்கு வந்து இதற்கும் யதார்த்தத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒருவேளை வந்து பல பேருடைய கருத்து என்னவாக இருக்கிறதுனா, தொடர்ந்து வந்து மத்திய அரசாங்கம் நமக்கு நிதி தராத சூழல்ல இதை ஒரு உத்தியாக பயன்படுத்துகிறார்களோ அப்படின்னு வேணா ஒரு கருத்து சொல்லலாமே தவிர இது அரசியல் ரீதியான ஒரு கூட்டணி அல்ல.
இல்ல, இதே யுக்திய அதிமுக காலத்துல பயன்படுத்தினப்ப அவரை விமர்சனம் பண்ணது பாதம் தாங்கி பழனிசாமின்னு பண்ணதா இருக்கட்டும், அடிமைன்னு பண்ணதா இருக்கட்டும், இன்னைக்கு இவங்க பண்றது ராஜதந்திரமான்னு கேள்வி வைக்கிறாங்க.
நிர்வாக ரீதியா இன்னும் இல்லை, அவங்க வந்து மாநில நலன்களை வந்து இல்லை இல்லை அது இல்லை இல்லை அவங்க வந்து தமிழ் தமிழ்நாட்டுக்கு எதிரான பல விஷயங்கள் இல்லை, மாநில க இதில் வந்து பல பிற மாநிலத்தவர்கள்லாம் அரசு பதவி ஏற்பதில் இருந்து பல விஷயங்களை சமரசம் பண்ணாங்க. அது மாதிரி சில கருப்பு சட்டங்களை ஆதரித்தாங்க. வேளாண்மை திருத்த சட்டம் மாதிரி, குடியுரிமை திருத்த சட்டம் மாதிரி, சமூக விரோதத்துக்கு அதை மனிதகுல விரோத சட்டங்களையெல்லாம், கருப்பு சட்டங்களையெல்லாம் கண்மூடித்தனமாக ஆதரித்ததுன்னு ஒன்று இருக்குது. முத்தலாக்கு சட்டம், எல்லா சட்டங்களையுமே அவங்க என்னெல்லாம் கொண்டு வர்றாங்களோ அதை பூராமே விமர்சனமின்றி ஏற்றுக்கொள்கிற ஒரு நிலைப்பாட்டை அவங்க எடுத்தது தான் அப்படி ஒரு வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்துச்சு.
இல்ல அப்படி பார்த்தா சார், ஆனா கருப்பு பலூன் அப்ப பறக்க விட்டீங்க, இப்ப பறக்க விடுறாங்களா அப்படிங்கிற கேள்வியும் வைக்கிறாங்களே, விமர்சனத்தை வைக்கிறாங்களே.
இல்லைங்க, ஆளுங்க இல்லைங்க, ஒரு அரசு பொறுப்பில் இருக்கும்போது கருப்பு பலூனை வந்து பறக்க விடுவது அப்படிங்கிறது மரபு சார்ந்ததாக இருக்கும்.
இல்ல கட்சி வேற, இப்ப நீங்க போறீங்களே ஆளுநர் விருந்துக்கு, கட்சி வேற அரசு வேறன்னு தானே போறீங்க. அதே மாதிரி பலூன் பறக்க விடுறதுலயும் அப்படி இருக்கலாமோ?
அவங்க இப்போ விமர்சனங்களையெல்லாம் விமர்சனங்களையெல்லாம் விட்டு விட்டாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ நாணயம் வெளியிட்டதுக்கு நன்றி தெரிவித்து சொல்கிற அதே நேரத்தில் ரயில்வேக்கு எங்களுக்கு பட்ஜெட் வெளியிடலன்னு இன்னைக்கு கூட அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்கல்ல. அப்போ நம்ம வந்து சரம சமரசம் ஆகிவிட்டார்கள்னு எப்படி அதை சொல்ல முடியும்? கோரிக்கை வைக்கிறாங்கல்ல, எங்களுக்கு தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது, இந்த மாநிலத்துக்கான நிதி வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் வந்து அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கு வந்து பல ஆண்டு காலமாக நிறைவேற்றப்படாத ரயில்வே திட்டங்கள்லாம் இன்னும் கிடப்பில் கிடக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு இன்றைக்கும் அறிக்கை விடுறாங்கல்ல. அப்போ எந்த விதமான மாற்று கருத்தையும் பேசாமல் இருந்து இருக்கிறாங்க, கள்ள மௌனமாக கடந்து போகிறாங்கன்னா இது கூட்டணிக்கான ஒரு ஒரு ஒத்திகையாக கூட பார்க்கலாம். அப்படி இல்லையே, மாற்று கருத்து இந்த நேரத்திலையும் சொல்லிட்டு தானே இருக்காங்க. அதனால ஒரு ஒரு தலைவருடைய நாணய வெளியீட்டு விழாவில் நடந்த ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு ஒரு கட்சியினுடைய நாணயத்தையே கேள்விக்குள்ளாக்குவது என்பது, கொள்கை ரீதியாக வந்து விமர்சிப்பது என்பது ஏற்புடைய கருத்தாக நான் பார்க்கிறேன்.
சரி, இதை நிறைவு கருத்தாவே நான் எடுத்துக்க. ஸ்ரீராம் அவர்கள்ட்ட ஒரு பக்கம் திருப்பூர் பிரகடனம், திமுகவை வீழ்த்துவோம், தளராது உழைப்போம் அப்படின்னு ஒரு பிரகடனம் எடுக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். தீவிரமா திமுகவை எதிர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இங்கே ஒரு ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற முழக்கத்தை வைக்கிறார். இன்னொரு பக்கம் இந்த திமுக பாஜக நெருங்குகிறதா அப்படிங்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் மாநில அளவுல பார்க்கும்போது அண்ணாமலையோட அரசியலை ஆட்டம் காண வைக்குமா?
அப்படிலாம் நிச்சயமாக ஒன்றும் இல்லைங்க. பாருங்க, இப்போ ரெண்டு திராவிட கட்சியுமே தனித்து இனிமேல் தமிழ்நாட்டை அவங்களால ஆள முடியாது. ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் கூட்டணி இல்லாமல் இனிமேல் அவர்கள் ஆளப்போவது இல்லை. இந்த இன்ஃபேக்ட் இந்த வாட்டி தான் தனி தனி கூட்டணியாக இருந்தாலும் தனியாக அவங்களுடைய எல்லா மினிஸ்டர்ஸும் கூட்டணிக்கெலாம் எதுவும் கேபினட் கொடுக்காம இருக்கிற இதே தான் ஃபைனல் கேபினட் கூட. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயமாக உண்மையான கூட்டணி கட்சியாக கூட்டணி கேபினட்டாக அமையும்ன்றதுல மாற்று கருத்து நிச்சயமாக இல்லைங்க. செகண்ட் வரணுன்றது தான் அப்ஜெக்டிவே தவிர எந்த பார்ட்டியை தள்ளிட்டு வரணும் அந்த பார்ட்டியை நேம் நீங்கள் போட்டுக்கிறீங்க. இப்போ செகண்ட் அப்ஜெக்ட் கூட இல்லை நிச்சயமாக இந்த டுவெண்ட்டி இல்லை, அதான் அதை தான் இப்போ திருப்பி சொல்ல வரேன், இதான் இம்மீடியட்டாக சொல்ல வரேன்.
இல்ல அப்ப செகண்டுக்கு தான் போட்டியா, ரெண்டாவது இடத்துக்கு தானா?
நீங்கள் யார் டிசைட் பண்ண பிஜேபி செகண்டு தான் டார்கெட் பண்ணுறாங்கன்னு? ஆட்சியை பிடிக்க டார்கெட் பண்ணுறாங்க. அதில் கூட எந்தெந்த கட்சி பின்னாடி போகணுமோ அந்தந்த கட்சியோட பிரச்சனை. அதுக்கு ஒரு பேரை வச்சுட்டு நீங்கள் இந்த கட்சி தான் பின்னாடி போகணுன்றது உங்கள் யார் சொல்கிறாங்களோ அவர்கள் சொல்லி கொண்டு போகட்டும்.
வாண்டடா வண்டியில ஏறுறாங்க.
அதிமுக
இல்ல, அது அவங்க பிரச்சனை. இலக்கு வந்து அரசாங்கத்தை பிடிப்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக துணையின்றி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைய போவது இல்லைங்க. திராவிட கட்சிகளுடைய தனிப்பெரும்பான்மை, தனி ஆட்சி, சுய ஆட்சி, அந்த இன்பம் எல்லாம் முடிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்கும். அதற்கு பாஜக ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை.
சரி, இதை நிறைவு கருத்தாவே எடுத்துக்க. நிறைவு கருத்தாக ராஜகம்பீரன்.
அது வரப்போவது சட்டமன்ற தேர்தல், மாநில கட்சிகளுக்கான தேர்தல். அதனால மாநில கட்சிகளுக்குள்ளே தான் கூட்டணி அமையுமே தவிர தேசிய கட்சிகள் வந்து மாநில கட்சிகளின் தயவிலே வந்து அதன் தோள்களிலே ஏறி சவாரி செய்யக்கூடிய நிலைமை தான் வலதுசாரிகளுக்கு மட்டுமல்ல, இடதுசாரிகள் காங்கிரஸ் போன்ற தேசிய கட்சிகளுக்கே மாநில கட்சிகளின் தயவிலே தான் ஏதாவது வெல்ல முடியும் என்கிற யதார்த்தம் இங்கே இருக்கிறது. அறுபத்தி ஏழுக்கு பின்னால் தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகளுக்கு எந்த இடமும் இல்லை. மாநில கட்சிகளின் தயவினால் சில இடங்கள் அவ்வப்போது கிடைக்கிறது. இதுதான் கள யதார்த்தம். அதனால பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி வாக்கு வங்கி வைத்திருக்கிறவர்களோ வேறு சில நாம் தமிழர் கட்சி மாதிரி உள்ளவர்களோ கூட்டணி சம்பந்தமாக பேசுவதற்கு தான் அழைப்பு விடுவாங்களே தவிர வருகிற சட்டமன்ற தேர்தலில் பாஜக தனிமைப்படுத்தப்படும். மாநில கட்சிகளுக்குள்ளே அது அவங்க அவங்களுக்கு இன்னும் நாடாளுமன்ற தேர்தலுடைய அந்த இது இன்னும் அந்த அந்த கனவு
இல்ல, அவங்க தலைமையில கூட்டணி அமைக்கப்படுங்கிறாங்க, நீங்க தனிமைப்படுத்தப்படுங்கிறீங்களே.
கனவுகள் தகர்க்கப்படும்.
கலையலை. நாடாளுமன்ற தேர்தலினுடைய இல்லை, அவங்க அமலாக்கத்துறையை வருமான வரித்துறையை நம்புறாங்க, மக்களை நம்பவோ அரசியலோ நம்பலை.
சிலரின் சிலரின் கனவுகள் தகர்க்கப்படும்.
அவங்க ஏதாவது இன்னும் ரெண்டு ரைடு போட்டால் பயந்து வருவாங்க அப்படிங்கிற கணக்கில் பேசுறாங்க.
இல்ல, அந்த பயத்துலதான் இங்க கூட ஆளுநர் விருதுக்கு போனதா?
ஜனநாயக இல்லைங்க, ஜனநாயக ரீதியாக இல்லை ஆளு ஏங்க
இல்ல, துணை முதல்வர் துணை முதல்வர் பதவிக்காக ஒரு காம்ப்ரமைஸ்க்காக போனாங்களான்ற கேள்வி நானும் கேட்பேன்ல. சரி, அதே ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர் எதுக்குன்னு கேட்ட கவர்னர் கிட்ட எதுக்கு நீங்க போய் டீ பார்ட்டில் நின்னுக்கிறீங்க?
அது
ஓ, துணை முதல்வர் யாராவது அப்புறம் அவர் முடியாதுன்ட்டாருன்னா அந்த பயமானு நான் கேள்வி கேட்கலாம்.
ஆளுநர்,
அவர் முடியாதுன்னு என்ன சார் சொல்லுங்க?
ஸோ அந்த மாதிரி அவர்கள் அவர்கள் பேசிக்கலாம். அதனால அவர்கள் பேசட்டும்.
அதனால ஆளுநர்
வலதுசாரி இடதுசாரி நிச்சயமாக தமிழ்நாட்டில் திமுக தனித்த அவங்க ஆரம்பிச்சதுலேருந்து தனித்து அவங்களால என்னைக்காவது ஒரு வாட்டி இந்த அசம்பிளியை பிடிச்சிருக்காங்களா? பெரிய திராவிட இயக்கமாச்சே. ஐம்பது ஆண்டு காலத்துல ஒரு வாட்டியாவது தனித்து இந்த மாநில அசம்பிளியை அவங்க அவங்களால வின் பண்ண முடிஞ்சதா? அப்புறம் அந்த கட்சி எப்படிங்க பாரதிய ஜனதா பற்றி பேச முடியும்?
திமுக அதிமுக ரெண்டு தடவை அந்த மாதிரி ஜெயிச்சிருக்காங்க.
அவர்களுக்கே அதிமுக பத்தி சொல்லலாம், இப்ப திமுக பத்தி அது திமுக.
அதுவும் திராவிட கட்சி தானே.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒன்னான்றது நீங்க மக்கள் கிட்ட சொல்லணும்.
ஆமா ரெண்டு ஏங்க ஒரு
திராவிடம்ங்கிற முறையில் ஒண்ணுதாங்க.
திராவிடம் பேரை வச்சுக்கோங்க.
ஏங்க ஒரு கொடியில் இரு மலர்கள்ங்க.
நான் திமுக பத்தி பேசுறேன். திமுக ஒரு கட்சி, தானாக தனித்து இயங்காத ஒரு கட்சி, பிறரை நம்பி வாழக்கூடிய கட்சி. பாஜக நிச்சயமாக தேசிய கட்சி, நாட்டை ஆளுகிறது, தமிழ்நாட்டையும் ஆளும்.
அப்ப நீங்களும் தனித்து நிற்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
காலம் எப்படியோ அப்படிதாங்க.
எந்த கூட்டணி எல்லாம் கிடையாது, கூட்டணி ஆட்சி எல்லாம்
அப்படிலாம் இல்ல, கூட்டணி கூட்டணி
அதைத்தான் நான் அவ்வளவு நேரமா
நாற்பது
வை
சொல்லிட்டு இருக்கேன்.
தொகுதிகளையும் தனித்து நிற்க, இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகள்.
அந்த காலமும் வரும், அந்த காலமும் வரும், நிச்சயமாக வரும், மாற்று கருத்து இல்ல.
அதனால தேசிய கட்சிகளுக்கு தமிழ்நாட்டிலே முற்போக்கு பிற்போக்கு எந்த சக்திகளுக்குமே வலதுசாரி இடதுசாரி எல்லாருக்குமே மாநில கட்சிகளின் தயவு தான் ஒரே ஒரு வாய்ப்பே தவிர இந்த மாதிரியான பகல் கனவுகளை யார் வேண்டுமானாலும் ஜனநாயகத்தில் காணலாம்.
சரி,
அந்த கனவை நம்ம வந்து நம்ம தடை செய்ய முடியாது. அதனால திமுக வந்து தன் சித்தாந்தத்தை தன் கொள்கையை ஒருபோதும் விட்டு தராது. இது ஒரு ஒரு பண்பாட்டு நிகழ்வு. இதை இதை கடந்து அதை சிந்திப்பதற்கு எதுவுமே இல்லை.
பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகளை. விருந்தினர்களுக்கு நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.